வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். edappadi palanisamy அவர்கள் மாவட்ட செயலாளர்களோட ஆலோசனை நடத்தியிருக்காரு. இன்னைக்கு இரண்டாவது நாளாக ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இந்த ஆலோசனையில மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காருன்னா, இபிஎஸ் விஜய் குறித்து மாவட்ட செயலாளர்கள் பேச தடை, பொது வெளியில விஜயை விமர்சனம் செய்யறதோ இல்ல விஜயுடைய தாவேக்காவுக்கு எதிராக பேசுறதுக்கோ தடை விதிச்சிருக்காரு இபிஎஸ். தவெக தான் அதிமுகவோட கூட்டணியிலே இல்லையே, அப்புறம் எதுக்காக தவெகவை விமர்சனம் செய்யக்கூடாது, விஜயை விமர்சனம் செய்யக்கூடாது? அப்ப திரைமறைவுல தாவேக்காவோடையும் அதிமுக கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கா அப்படின்னு சமூக வலைதளத்துல பல கேள்விகள் கேட்கப்படுது. பாஜக அதிமுக கூட்டணியை பிடிக்காத நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, edappadi palanisamy அவர்களை நம்ப முடியாது, லாஸ்ட் நேரத்துல விஜய் அதிமுகவோட கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிச்சா அடுத்த செகண்டே பாஜகவுடனான கூட்டணியை அவர் ரத்து செஞ்சிருவாரு, பாஜக கூட்டணியிலிருந்து விலகிடுவாரு, இபிஎஸ் நம்ப முடியாது, ஏன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. சில எக்ஸாம்பிளும் கொடுக்குறாங்க. முதல் எக்ஸாம்பிள் என்ன? டிடிவி தினகரன் அவர்கள் தான் சசிகலா அவர்கள்ட்ட edappadi palanisamy அவர்களை ரெக்கமெண்ட் பண்ணது. ஆனா இபிஎஸ் என்ன பண்ணாரு? டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் பண்ணாரு. அடுத்து சசிகலா அவர்கள் இபிஎஸ் முதல்வர் நாற்காலியில அமர வைக்கிறாங்க. முதலமைச்சர் ஆன பிறகு இபிஎஸ் சசிகலா அவர்களுக்கு என்ன பண்ணாரு? துரோகம் பண்ணாரு. அடுத்து ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அவங்க சப்போர்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி சுமூகமாக போணுச்சு. edappadi palanisamy அவர்கள் முதல்வராக சுமூகமாக ஆட்சியை நகர்த்தி கொண்டு போனாரு. டெல்லியிலிருந்து பாஜக கவர்மெண்ட்டும் மத்திய அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தோல்வி அடைஞ்சிட்டாரா? அதிமுக தோல்வி அடைஞ்சிருச்சா? தோல்வி அடைந்த உடனேயே ஓபிஎஸ் கட்சியிலிருந்து வெளியேற்றுறாரு. இது இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு செஞ்ச துரோகம். இது மூணு. நாலாவது, சென்டர் கவர்மெண்ட் அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் அதிமுக கவர்மெண்ட் சுமூகமாக நடக்க சப்போர்ட் பண்ணாங்களே, அந்த நன்றி கடன் கொஞ்சமும் இல்லாம என்ன பண்ணார் இபிஎஸ்? அதுவும் இரட்டை இலை சின்னம் விவகாரம் குறித்து கேஸு தீர்ப்பு வர வரைக்கும் என்டிஏவோடு நெருக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாரு. டெல்லியில தேசிய ஜனநாயக கூட்டணி மீட்டிங் நடக்கும்போது இபிஎஸ் டெல்லிக்கு பயணம் செஞ்சு மோடி அவர்கள் பக்கத்துல நின்று புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டாரு. சுப்ரீம் கோர்ட்டு இரட்டை இலை சின்னம் edappadi palanisamy அவர்கள் தரப்புக்கு தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்த உடனேயே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு. இது பாஜகவுக்கு இபிஎஸ் செய்த துரோகம். இப்ப கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டி கொடுத்துருக்காரு. ஆனா இப்போ நாங்க எப்போ சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஸோ அதனால இபிஎஸ் உடைய ட்ராக் ரெக்கார்டு இப்படி இருக்கிறதுனால edappadi palanisamy அவர்களுடைய தலைமையை முழுமையாக நம்ப முடியாது. லாஸ்ட் நேரத்தில் கூட விஜய் அதிமுக கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிச்சா பாஜகவை கலட்டி விட அவர் தயங்கவே மாட்டாரு. அதனால பிளான் பிக்கு பாஜக ஆயத்தமாகிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. அடுத்து இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்காங்களே, உதாரணத்துக்கு jvc sriram, kolagalas Srinivasu, இவங்கெல்லாம் கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேர்ல தினமும் சில வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா கருத்து கணிப்பு மாதிரி தெரியல, கருத்து திணிப்பு மாதிரி இருக்கு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி jvc sriram என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஹார்பர் தொகுதி இருக்குல்ல, இந்த ஹார்பர் தொகுதியில வினோஜ் பி செல்வம்லாம் நிற்கக்கூடாது, அதிமுக தான் நிற்கணும், அதிமுக நின்னாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சுக்கிருக்காரு. அதே மாதிரி திருவண்ணாமலை தொகுதி இருக்குல்ல, அந்த தொகுதியில பாஜகவுடைய அஸ்வத்தாமன்லாம் நிற்கக்கூடாது, இரட்டை இலை சின்னம் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாஜக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, edappadi palanisamy அவர்கள்ட்ட அதிமுக கிட்ட இந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் காசை வாங்கி பாஜக வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் பாஜக வலுவாக இல்லை, அதிமுக நின்னாதான் திமுகவை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க, செட் பண்ண பார்க்குறாங்க இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் அரசியல் விமர்சகர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.